மன் சன்ன சுன்னத்தன் ஹஸனத்தன் லஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா வ லா யன்குஸு மின் உஜூரிஹிம் ஷைஆ வ மன் சன்ன சுன்னத்தன் சய்யத்தன் வ லஹு விஸ்ருஹா வ விஸ்ரு மன் அமில பிஹா வ லா யன்குஸு மின் அவ்ஸாரிஹிம் ஷைஆ.
உலமாக்கள் யார்? பாகம் 3. அஷ்-ஷேக் யஹ்யா ஸில்மி ஹஃபிதஹுல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு அம்மா பஅத். இஸ்லாமிய வரலாற்றில் hadeeth உலமாக்கள் அறிவிப்பாளர்களிடமிருந்து அறிவிப்புகளை சேகரிக்கும் பொழுது அறிவிப்பாளர்கள் யாரிடமிருந்து கல்வியை பெற்றுக்கொண்டார்கள் என ஆராய்வதை தங்களின் வழிமுறையாக கொண்டிருந்தனர். அதன் மூலம் கல்வியை முறையாகச் சுமந்து வந்த மாணவர்களை அடையாளம் கண்டு கொண்டனர். அதற்கென ஒரு குறிப்பிட்ட வழிமுறையை முஹத்திசீன்கள் கையாண்டனர். அதுவே இல்முர் ரிஜால் எனப்படும் உலமாக்களை அடையாளம் காண்பதற்காக கையாளப்பட்ட கல்வியாகும். அதில் ஒரு பிரிவாக அறிவிப்பாளர்களில் பொதுவாக அறியப்படாதவர்களை மஜ்ஹூல் என்று அழைத்தனர். அவ்வாறு அறியப்படாதவர்களை இரண்டாக உலமாக்கள் பிரித்தனர். அவை மஜ்ஹூல் அல் ஹால், இரண்டாவது மஜ்ஹூல் அல் ஐன். மஜ்ஹூல் அல் ஹால் எனப்படுபவர் நாம் வாழ்கின்ற நாட்டில் அல்லது நாம் அறிந்த கல்விச் சபைகளில் அவரை நேரடியாக கண்டதில்லை. இவ்வாறான ஒருவரை நம்பிக்கையானவரா அல்லது சந்தேகத்திற்குரியவரா என்பதை தீர்மானிக்க முஹத்திசீன்களிடத்தில் ஒரு நிபந்தனை உள்ளது. நம்முடைய பகுதியில் அந்த நபர் அறியப்படாதவராக இருந்தாலும் அவர் எத்தி வைக்கின்ற கல்வி இரண்டுக்கும் மேற்பட்ட நேர்வழியிலுள்ள உலமாக்களின் கல்வியுடனும் அறிவிப்புகளுடனும் ஒப்பானதாக இருக்க வேண்டும். அவரது அறிவிப்புகள் நேர்வழியுள்ள உலமாக்களில் இருவரிடத்திலாவது அங்கீகரிக்கப்படும் அளவில் தரமானதாகவும் முரண்பாடற்றதாகவும் இருக்க வேண்டும். அவர் நேரடியே அறியப்படாதவராக இருப்பினும் அவருடைய அறிவிப்புகள் மற்ற உலமாக்களின் அறிவிப்புகளுக்கு முரணாக இல்லாத காரணத்தினால் அவரை நம்பிக்கைக்குரியவராக கருதி அவரிடமிருந்து அறிவிப்புகளை உலமாக்கள் எடுப்பார்கள். அவர் நமது நாட்டிலும் நமது சபைகளிலும் காணப்படாவிட்டாலும் அவர் வேறு நாடுகளில் கல்வியை பெற்றிருக்க சாத்தியம் இருக்கிறது என்ற அடிப்படையில் அவரது அறிவிப்புகள் மற்ற உலமாக்களின் அறிவிப்புகளோடு ஒத்துப்போகிறது என்றால் அவரை நம்பிக்கையானவராக கருதுவார்கள்.
இந்த நிபந்தனை பூர்த்தியாகவில்லை என்றால் அவர் சந்தேகத்திற்குரியவராவார். இதுவே மஜ்ஹூல் அல் ஹால் எனப்படும் தரத்தின் சுருக்கமான வரைவிலக்கணமாகும். மஜ்ஹூல் அல் ஐன் எனப்படுபவர் யாரெனில், அவரை நாம் எந்த ஒரு சபைகளிலும் கண்டதில்லை. அவர் ஒரு விஷயத்தை எத்தி வைக்கும் பொழுது அவர் அறிவித்தவற்றில் எதுவும் மற்ற உலமாக்களின் அறிவிப்புகளுடன் ஒத்துப்போவதில்லை. அவரது அறிவிப்புகள் நேர்வழியிலுள்ள உலமாக்களின் அறிவிப்புகளுடன் முரண்பட்டதாகவும் தனித்ததாகவும் அமைந்திருக்கிறது. இதுவே மஜ்ஹூல் அல் ஐன் என்பவருடைய வரைவிலக்கணமாகும். எனவே உலமாக்கள் மஜ்ஹூல் அல் ஐன் என்ற தரத்திலுள்ளவர்களின் அறிவிப்புகளை ஏற்றுக்கொள்ளாமல் ஒதுக்கி வைத்தனர். ஏனென்றால் அவர் எந்த விதத்திலும் அறியப்படாதவராக இருக்கிறார். அவருடைய அறிவிப்புகள் தனித்து நிற்பதனால் அவைகளை எடுப்பது ஆபத்தானதாக அமையலாம். அவர் அறிவிக்கின்றவற்றை அவர் எந்த உலமாக்களிடத்தில் பெற்றுக்கொண்டார் என்பதற்கு ஆதாரம் எதுவும் காணப்படவில்லை. அவர் நேரடியாக ரசூலுல்லாவிடமிருந்து அறிவித்திருக்கவும் வாய்ப்பில்லை. இவ்வடிப்படைகளுக்கு தக்க மஜ்ஹூல் அல் ஐன் என்ற தரத்தில் உள்ளவர்களின் அறிவிப்பு பொதுவாக உலமாக்களிடத்தில் பலவீனமாகவே கருதப்பட்டது. அந்த அறிவிப்பு பலவீனமாக இருந்தாலும் அதற்கு சார்பாக மற்ற வழிமுறைகளில் அறிவிப்புகள் வரும் பொழுது அதனை பரிசீலனை செய்து அது தரமாக இருக்கும் பட்சத்தில் உலமாக்கள் அதனை ஏற்றுக்கொள்வதும் உண்டு. அன்றைய காலம் கல்வியை பெறுவதிலும் பிறருக்கு கொடுப்பதிலும் கல்வியின் அளவுகோலுடன் உலமாக்கள் அணுகியதால் மஜ்ஹூல் அல் ஹால், மஜ்ஹூல் அல் ஐன் போன்ற அளவுகோல்கள் கையாளப்பட்டன. அதற்கு உலமாக்கள் முக்கியத்துவம் அளித்தனர். நாம் மேலே குறிப்பிட்ட அளவுகோலின் அடிப்படையில் என்று தங்களை உலமாக்கள் என்று கூறிக்கொள்பவர்களின் நிலையை கவனித்தால் உண்மையான உலமாக்கள் யார் என்பதை கல்வி ரீதியாக நாம் அடையாளம் கண்டுகொள்ளலாம். நம்மில் பலர் மார்க்க கல்வியை அதற்குரியவர்களிடம் சென்று பெற்றுக்கொள்வதற்கு ஆசைப்படுகின்றனர். அதன் மூலம் சத்தியத்தை தேடவும் உண்மைகளை அறியவும் மார்க்கத்தை விளங்கவும் முடியும் என்று நினைக்கின்றனர். மார்க்க கல்வியை தேடிச் செல்வது அனைவர் மீதும் கடமையாகும். இருப்பினும் அதனை ஒருவரிடமிருந்து பெற்றுக்கொள்வதில் நாம் சில முக்கிய அம்சங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் மார்க்கத்தை விளங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்னொருவரை நாடிச் செல்கிறார். அவர் யாரை நாடிச் செல்கிறாரோ அந்த மனிதர் எங்கிருந்து தனது கல்வியை பெற்றார் என்பதை கல்வி கற்கச் சென்றவர் அறிந்திருக்க வேண்டும். கற்றுக் கொடுப்பவர் நேர்வழியிலுள்ள உலமாக்களிடத்தில் சென்று கல்வியையும் அதன் விளக்கங்களையும் கற்றவரா, அல்லது தானாகவே நூல்களை வாசித்து தானாகவே விளங்கி தன்னைத்தானே ஆலிமாக ஆக்கிக் கொண்டவரா என்பதை அவரிடம் கற்கச் செல்பவர்கள் அறிந்திருப்பது அவசியமாகும். அதுவே தங்கள் மார்க்க கல்வியை பாதுகாப்பாக பெற்றுக்கொள்ளும் வழிமுறையாகும்.
ஒருவர் எந்த உலமாக்களின் சபைகளிலும் அமராமல் கல்வியையும் அதன் தெளிவையும் விளக்கங்களையும் அந்த உலமாக்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளாமல் தானாகவே நூல்களை வாசித்து தானாகவே விளங்கி தன்னைத்தானே ஆலிமாக ஆக்கி கொண்டவர் என்றால் அவரிடத்தில் மற்றவர்கள் வந்து மார்க்க கல்வியை கற்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்ப்பது நீதியானதல்ல. இந்த உம்மத்தில் பல உலமாக்கள் வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் இந்த உம்மத்திற்கு வழிகாட்டும் உலமாக்களாக எவ்வாறு மாறினார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்வது அவசியமாகும். எடுத்துக்காட்டாக இமாம் முஹம்மது இப்னு இத்ரீஸ் அஷ்-ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்கள் கல்வி கற்கும் காலத்தில் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களிடம் சென்று அவருடைய சபையில் தனது கல்வியை பெற்றுக்கொண்டார்கள். அது மட்டுமின்றி அவ்வாறு செல்வதற்கு முன்பே இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய அல் முஅத்தா என்ற நூலை மனனம் செய்திருந்தார்கள். அவ்வாறு மனனம் செய்த பின்னர்தான் அதன் அடிப்படைகளையும் விளக்கங்களையும் பெறுவதற்காக இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா உடைய சபையில் அமர்ந்தார். இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா உடைய இந்த உதாரணம் உலமாக்கள் எவ்வாறு கல்வியை தேடினார்கள் என்று நமக்கு சொல்லித் தருகிறது. இதுவே அன்று முதல் இன்று வரை உலமாக்கள் கல்வியை தேடும் வழிமுறையாக உள்ளது. உலமாக்கள் எந்த காலத்திலும் மார்க்கத்தின் விளக்கங்களை சொந்தமாக அமைத்துக் கொள்வதில்லை. மாறாக கல்வியின் அடிப்படைகளை தரமான உலமாக்களின் சபைகளில் பெற்றுக்கொண்ட பின்புதான் சமூகத்திற்கு எத்தி வைக்க வருகின்றனர். இப்போது நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய சில கேள்விகள் உள்ளன. நாம் வாழும் காலத்தில் தங்களை உலமாக்கள் என்று கூறி மார்க்க விளக்கம் சொல்ல வருபவர்களின் எத்தனை பேர் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்களைப் போன்று கல்வியை தேடியிருக்கிறார்கள்? முவத்தா மாலிக்கிலிருந்து ஒரு பாடத்திற்காவது விளக்கம் தருவதற்குரிய தகுதியை பெற்றவர்கள் யாரேனும் அவர்களில் காண முடியுமா? நம்முடைய சமூகத்தில் பலர் இதில் எந்த தரத்தையும் அடையாமல் முஹத்திசீன்களாகவும் உலமாக்களாகவும் மாறியிருப்பது ஆச்சரியமானது. நிச்சயமாக கல்வி என்றால் என்னவென்று தெரிந்தவர்கள்தான் அதனை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்வார்கள். ஒரு நூலை கற்பதற்கும் அதன் வார்த்தைகளை விளங்குவதற்கும் அது கூறுகின்ற அடிப்படைகளை புரிவதற்கும் அந்த கல்வியை தரமாகச் சுமந்தவர்களின் சபைகளில் அமர்ந்தால் மட்டும்தான் அவற்றை தரமாக நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். மாறாக நூல்களை வாசிக்கும் போது நம்முடைய சிந்தனையில் தோன்றுவதெல்லாம் அதன் விளக்கமாக அமைய முடியாது. இது உலமாக்களின் வழிமுறை அல்ல. இந்த உம்மத்தின் தலை சிறந்த கல்விமான்களாக இருந்தவர்கள் நூல்களுக்கு விளக்க உரை எழுதும் பொழுது அவர்களின் சிந்தனையில் தோன்றியதை வைத்து அவற்றை எழுதவில்லை. அதில் ஓர் உதாரணமாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் தொகுத்த சஹீஹுல் புகாரி என்ற hadeeth கிரந்தத்தை கூறலாம். வரலாற்றில் சஹீஹுல் புகாரிக்கு பல உலமாக்கள் விளக்க உரைகள் எழுதியுள்ளார்கள்.
ஏனெனில் அதில் அமைந்துள்ள கல்வி மிகவும் ஆழமான விளக்கங்களை வேண்டியதாக இருக்கிறது. அந்த அளவில் சஹீஹுல் புகாரி என்ற நூல் கடல் போன்ற கல்வியை சுமந்திருக்கிறது. எனவே நூல்களுக்கு விளக்கங்கள் எழுதும் பொழுது அதற்கென்று தரமான கல்வியை பெற்றிருப்பது அவசியமாகும். ஒருவர் சஹீஹுல் புகாரியை வாசித்து அந்நூலில் உள்ள அடிப்படைகள் எல்லாம் தனக்கு புரிந்துவிட்டதென்று கூறினால் அவர் நிச்சயமாக ஒரு ஷைத்தானை தவிர வேறில்லை. இவர்தான் சஹீஹுல் புகாரியின் விளக்கம் என்ற பெயரில் தனக்கு தோன்றியதையெல்லாம் புகுத்தி விடுவார். இதன் உண்மை நிலையை அறியாத பொதுமக்கள் அந்த விளக்கங்களை சிறப்பான விளக்கமாக கருதி விடுவதால் அது சமூகத்தில் பறந்து விடுகிறது. இது போன்ற தீய விளைவுகளுக்கு காரணமாக இருப்பவர்கள் தன்னைத்தானே உலமாக்களாக ஆக்கிக் கொள்கின்ற அறிவீனர்கள்தான். இஸ்லாமிய உம்மத்தில் தோன்றிய சிறப்புமிக்க உலமாக்கள் பலர் அல் குர்ஆனிற்கு விளக்க நூல்கள் எழுதியிருக்கின்றனர். அவர்கள் அந்த விளக்க உரைகள் எழுதுவதில் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை இனி பார்ப்போம். பெரும் தாபியின்களில் ஒருவரான இமாம் முஜாஹித் இப்னு ஜபர் அல் மக்கி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறினார்கள், அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்கள் எனக்கு அல் குர்ஆனை முழுவதுமாக சூரத்துல் ஃபாத்திஹா முதல் சூரத்துல் நாஸ் வரை ஒவ்வொரு வசனத்திற்குமான விளக்கத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதனை 3 முறை திரும்ப திரும்ப அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்களிடமிருந்து நான் கற்றிருக்கிறேன். ஆதாரம் முக்கத்திமத்து தஃசீர் இப்னு கசீர். இவ்வாறுதான் சஹாபாக்களிடமிருந்து தாபியின்கள் விளக்கத்தை பெற்றார்கள். முஜாஹித் இப்னு ஜபர் அல் மக்கி ரஹிமஹுல்லா அரபு மொழியை நன்கு அறிந்தவராக இருந்தும் மொழியின் கருத்தை நன்கு புரியும் தரத்தில் இருந்தும் பொறுமையுடன் அல் குர்ஆனை 3 முறை அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டார்கள். அதன் பின்னர் தான் குர்ஆனின் விளக்கத்தை கூற வருகிறார்கள். அவ்வாறு கூறும்போது தனது சொந்த வார்த்தையை பயன்படுத்தாமல் அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்களுடைய வார்த்தையிலேயே அதனை அறிவித்து விடுகிறார்கள். ஆனால் இன்று குர்ஆன் வசனங்களுக்கு விளக்கம் கொடுப்பவர்கள் தங்களுக்கு முன் அவ்வசனங்களின் விளக்கத்தை உலமாக்கள் எவ்வாறு கையாண்டார்கள் என்பதையோ சஹாபாக்களின் விளக்கத்தையோ கவனிப்பதில்லை. தங்களின் தர்க்க ரீதியான அணுகுமுறையினால் குர்ஆனின் வசனங்களுக்கு விளக்கத்தை கொடுத்து இதைத்தான் குர்ஆனில் அல்லாஹ் கூறியிருக்கின்றான் என்று அல்லாஹுவின் மீதே பொய் கூறுகின்றனர். இது போன்ற தன்மையுடையவர்களை உலமாக்கள் என்று சொன்னால் அது நீதியாகுமா? இமாம் தபரி, இமாம் குர்துபி, இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுமுல்லா போன்ற உலமாக்கள் குர்ஆனிற்கு தஃசீர் விளக்க உரை எழுதியிருக்கின்றனர். அவர்களுடைய தஃசீர்களில் ஒரு குர்ஆன் வசனத்திற்கு விளக்கம் கூறும் பொழுது மற்ற குர்ஆன் வசனங்கள் மூலமும் ஹதீஸ்கள் மூலமும் சஹாபாக்கள் தாபியின்களின் விளக்கம் மூலம்தான் விளக்கம் தருகிறார்களே தவிர தங்களின் தனி விளக்கங்களை அவர்கள் எழுதவில்லை. இதுவே உலமாக்கள் சென்ற பாதையாகும்.
இன்று அந்த பாதை மக்களிடத்தில் மறைக்கப்பட்டு விட்டது. அதனால் உண்மையான உலமாக்களை மக்கள் அறியாதவாறு இயக்கங்களின் திரைகளுக்கு பின்னால் இருந்து தங்களை உலமாக்களாக காட்டுபவர்கள் அல்லாஹுவின் வேதத்தில் கை வைக்க ஆரம்பித்து விட்டனர். உண்மையான உலமாக்களை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது போலி வேஷமிட்டு தங்களையும் உலமாக்கள் எனக் காட்டுபவர்கள் மக்களிடத்தில் அடையாளம் கண்டு கொள்ளப்படுவார்கள். இந்த முன்னேற்றத்தை நம்முடைய முஸ்லிம் சமூகம் அடைய வேண்டுமென்றால் உலமாக்களின் அடையாளங்களையும் அவர்களின் பாதையையும் வழிமுறைகளையும் அறிந்திருப்பது இன்றியமையாததாகும். இஸ்லாமிய மார்க்கம் தூய்மையாக பின்பற்றப்பட வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் எங்கிருந்து தங்கள் மார்க்கத்தை பெற வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் எங்கெல்லாம் மார்க்கத்திற்கு இருட்டடிப்பு நடக்கிறதோ அங்கிருந்து தூரமாகவும் வேண்டும். அப்போதுதான் முஸ்லிம்கள் தூய்மையான பாதையை தங்களுடைய வாழ்வில் பின்பற்றுபவர்களாக மாறி அனைத்து அசத்தியங்களையும் விட்டும் தப்பியிருக்க முடியும். நிச்சயமாக தெளிவு என்பது அல்லாஹ்விடமிருந்து நமக்கு வழங்கப்படுகின்ற மிக பெரும் அருட்கொடையாகும்.